Welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கீங்க, ரொம்ப நம்புறேன். முடிஞ்ச அளவு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம காலையில எந்திரிச்சிட்டு உள்ள எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பி இப்போ ஸ்கூல் விட்றதுக்கு நிற்கிறோம். உங்களுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன வேலைடான்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு. இந்த அங்கே கல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. ஏற்கனவே நம்ம இந்த சைடு நோண்டாங்க. இந்த இது இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஜாயிண்ட் போட்டிருக்குது, ஒட்டி இருக்கிறது தெரியுதுல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சென்டரில் இப்போ நோண்ட போகிறாங்க. எல்லாம் எடுத்துட்டு அநேகமாக பைப் கனெக்ஷன் அதோட ஜாயிண்டாக தான் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் தெரியுது பார்த்தீங்களா? அதோட ஒரு தொடர்ச்சியாக தான் இங்கே நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவங்க நல்லபடியாக வேலை பார்க்கணும். என்ன கார் இவ்வளோ ஒட்டி போட்டிருக்காரு. முதல்ல அவரை போய் கார் எடுக்க சொல்லுவோம். மேடத்தை நான் ஏற்றணும். ஆள் எங்கே போயிருக்காங்க வர தெரில. கார் எப்படி நிப்பாட்டிருக்காங்க பாருங்க. நமக்குன்னே வருவானுங்க. எப்படி வண்டி நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஃபோர் கிளிப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபோர் கிளிப்பில் அப்படி எடுத்து எங்கிட்ட கோடு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தான் இப்போ நோண்ட போகிறாங்க. அவர் தான் சார் டிரைவரு வராரு. அப்படியே காரை பின்னாடி எடுத்து சொல்லுவோம். நம்ம ஸ்கூலில் விட்டுட்டு நியர்பை பக்கத்துலேயே வந்து கேரளா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அங்கே என்னன்னா நம்ம அப்பளம் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு சாம்பார் வச்சு அப்பளம் அடிபொலியாக சாப்பிடுவோம். ஓகேவா? அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 2.50. இதை நம்ம அப்படியே வாங்கிட்டு போவோம். இன்னைக்கு எவ்வளோ காலி? சம்திங் 45 ரூபா சம்திங் கிட்ட வருது அப்பளப்பூ. நம்ம வாங்கிட்டு போவோம். சரியான வெயில், ஒன்றும் நம்ம சொல்கிறாப்புல இல்லை. வாங்க நம்ம அப்படியே வாங்கிட்டு போகலாம் ரூமுக்கு. இப்போ நம்ம நேராக போகிற வழியிலே நம்மளை குக்கூஸ் வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டு. ஓகேவா? இதை நம்ம வாங்கிட்டு அப்படியே போகலாம். ஒரு ரியாலுக்கு வந்து 4 பீஸ் வரும். நல்லா சூடாக இருக்குது. டக்கு டக்குன்னு நம்ம பேக்கிங் பண்ணி போகலாம். டக்கு டக்குன்னு வேறு சமைக்கணும் ரூமில் போய். வாங்க போகலாம். அப்படியே இங்கே தான் ரெடி பண்ணுற இடம். ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. திருப்பி ஃபார்மசி போவோம். இங்கே ஒரு ஜாமான் வாங்கியிருக்கு. என்ன ஜாமான்னு கேட்டிங்கன்னா அது சீக்ரெட்டு, சொல்லக்கூடாது. பிற்காலத்தில் பின்னாடி நமக்கு பிரச்சனை வரும். ரூமுக்கு போயிட்டு இதாங்க அப்போ போய் சமைச்சு வச்சிடணுங்கிறது. நைட் நைட்டு என்னைக்குமே சமைச்சிருவேன். சமைக்காம விட்டாவே இதான் பெரிய ஒரு தலைவலி. எப்படா சமைக்க போறோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிக்கிற டைம் வந்து அதாவது 1:57. நம்ம நேற்று வீடியோ இப்போ நீங்கள் இன்னொரு வீடியோ பார்த்துருந்த வீடியோ வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ நான் ஒன்றும் அப்லோடே கொடுக்கல. எல்லாம் கரெக்டாக எடிட்டிங் பண்ணி வச்சுட்டேன். அப்லோடு கொடுக்கல, டைட்டில் ரெடி பண்ணல, தமிழ் ரெடி பண்ணல. இதெல்லாம் போய் ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து நான் சமைக்கணும். இப்போ அந்த வீடியோ நான் இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ அப்லோடு பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். டைம் இதான் புலம்ப விடுறாங்க அப்படி நம்மள. என்னைக்குமே தான் இனிமேல் நைட் நைட்டு கம்பல்சரி பண்ணி வச்சிருந்தோம். சாப்பிட போயில ஒரு 10 நிமிஷம் தான் ஆக போகுது. சமைக்கணும் நம்ம போனோம்னா ஒரு மணி நேரம் ஆகும். நான் சொன்னேன்ல அந்த பல்தியாது இது மாதிரி நோட்டீஸ் வச்சிருவாங்க சவுதி அரேபியா பொறுத்தளவுல. நாங்கள் இந்த வேலை பார்க்குறோம், ரொம்ப ரியலி சார் இந்த வேலை பார்க்கறதுனால கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்களேன், ரொம்ப ரெக்வஸ்ட்டாக ஒரு லெட்டர் மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த சைடு நோண்டிக்கிட்டு இருக்காங்களா, நோண்டி முடிச்சுட்டு பைப்பு கீழே இறக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து இந்த சைடு நம்ம இதான் நம்ம வீட்டு சைடு. இப்போ இந்த ஃபுல்லாக கட்டையை வச்சு அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கவனமாக போகணும், இது வண்டி உரசிடாம. இந்த கட்டையில் அந்த ஃபோர் கிளிப் இருக்கு பாருங்க. இந்த வண்டியும் ஓட்டியிருக்கேங்க நான். ஆனால் வீடியோ தான் எடுக்கல. இந்த வண்டி ஃபோர் கிளிப் வண்டி ஓட்டிருக்கேன். ஏதோ விஐபி வர மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கு.
அவர் வேறு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் வண்டி பின்னாடி முன்னாடி இருக்கணும்ல, அதனால முதல்ல நம்ம நிப்பாட்டிட்டு அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். வாங்க போவோம். வேகுது. வீடியோ ஷூட் பண்ணுறதா ஏசி போட மாட்டேன், ஏன்னா சவுண்டு கேட்கும், நாய்ஸ் இருக்கனால ஏசி போடல, வேக்க ஆரம்பிக்குது. வாங்க கேரளா ஹோட்டலுக்கு வந்து ஒரு சாய் வாங்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு எடுக்க தான் போய்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டாச்சுங்க. கரெக்டாக வந்து நம்ம 4 மணிக்கு தான் சாப்பிட்டோம். டிஷர்ட் வேறு ஒரு மாதிரி இருக்குங்க, கரெக்ட் பண்ணிக்குவோம். ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கும். அப்பப்போ மடங்கிடுது, ஏன்னு தான் தெரில. இந்த காலர்கிட்ட மட்டும் மடங்குது. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 4:45 ஆகிக்கிட்டு இருக்கு. இல்லை இந்த டீயை குடிச்சிட்டு அந்த ஹோட்டல் தான். ஒருத்தர் லொக்கேஷன் கேட்டேன், அண்ணா இது மாதிரி இது பண்ணுவானே அப்படின்ட்டு. இல்லை தம்பி, ஒன்றும் ஒரு 2 மாதத்துல இந்த ஹோட்டலை பூட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இந்த இடத்துல இருந்தீங்கன்னா வந்து எல்லாம் பேசி டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க அந்த இந்த இடத்தைய. இந்த காரை மட்டும் எடுத்தால் அந்த பாதையில் போகலாம், அவங்க எடுக்கலாட்டி அவ்வளோதான். எந்த காருமே நம்ம ஏரியா சைடு இப்போ இந்த சைடு வரவே முடியாது. ஓகேவா? இது இதான் நம்ம டோரு, அதான் கதவு. நம்ம ஓனர் காரு உள்ளே இருந்துச்சு. என்கிட்ட அடைக்க போனாங்களா, அதுக்கப்புறம் கேட்டேன், என்ன இங்கே இந்த கட்டை வைக்க போகிறீங்களா, சேம் கட்டை அப்படின்னு. ஆமாம் வைக்க போகிறோம். நம்ம ஓனர்கிட்ட சொன்னால இன்னொரு டோர் இருக்குது அந்த சைடு, இதே மாதிரி வெள்ளை டோரு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். காரை வெளியில் எடுத்து அந்த சைடு நிப்பாட்டியிருக்காங்க. ஏன்னா எதாக இருந்தாலும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும். அப்புறம் ஏன் இன்ஃபார்ம் இல்லை? இப்போ அடைச்சிட்டா அந்த காரை வெளியில் சுத்தமாக எடுக்க முடியாது. ஏன்னா ரிவர்ஸ் வந்து போகலாம், ஆனால் அங்கனிட்ட ஒரு பெரிய ஒரு கட்டை கட்டியிருக்கு. உங்களுக்கு அங்கனிட்ட தெரியுது அந்த ஸ்டெப்பு மாதிரி. அந்த கட்டை கட்டியிருக்கனால போக முடியாது. நான் சொல்லிட்டோம், பக்காவாக அடைச்சி வந்துருங்க. இதுக்காண்டியே புது லைட் அந்த ரோடு கிடக்குது பாருங்க, ஃபுல்லாக அந்த ரோடை சுற்றி ரொம்ப வெரி சேஃப்டியாக நீட்டாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நோண்டினப்ப கரெக்டாக பாதை விட்டுருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராஜெக்ட் போல், ஆழம் கூட போகும் போல், ரொம்ப நாள் நடக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் அது ஆயிரும்னு நினைக்கிறேன். எல்லா சைடுமே அதே மாதிரி இந்த சைடு ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் கட்டையை வச்சு உள்ளே நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆம்பர் மாதிரி என்னமோ சம்திங் வருது, என்னமோ நம்பர் எழுதியிருக்காங்க. ஸ்லோலி அந்த ஏரோ மார்க் இப்படி போக சொல்லி ஏரோ மார்க். ஏன்னா அந்த சைடு சுத்தமாக பாதை இல்லை. உங்களுக்கு தெரியுது அந்த கட்டை ரிவர்ஸ் வந்தால் உங்களுக்கு அந்த டோருக்கிட்ட இருக்க பீடிங் இங்கிட்டும் இங்கிட்டும் அது இடிக்கும். இப்போ இதில் என்னமோ நம்பர் எழுதியிருக்காங்க, 150 100ன்னு எழுதியிருக்காங்க. 150 100னா சைஸா இல்லை அந்த கல் இந்த ப்ளோக் இருக்குல்ல, இந்த பேரிகேடு மாதிரி உள்ளது, அது நம்பராக என்னன்னு தெரியல. நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்டி போர்டாக இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. என்ன ஒர்க் பண்ண போகிறோம், என்ன இது பண்ண போகிறோம், மேப்பே போட்டு மக்களுக்கு தெரிகிற மாதிரி வெளிப்படையாக இங்கே ஒட்டிடுவாங்க இந்த இடத்துல. இப்போ நம்ம கார் நிற்கிது, வாங்க அப்படியே நம்ம போகலாம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேடத்தை கூட்டிக்கிட்டு அவங்க சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஓகேவா? நம்ம இருக்கிற இடத்துலேருந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும். இங்கே எப்பயாச்சும் வருவாங்க. அதிகமாக அவங்க சிஸ்டர் வீட்டுக்கு இங்கே அதிகமாக வரமாட்டாங்க, எப்பயாச்சும் வருவாங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டு எங்கே போய்க்கிட்டு இருக்கோம்னா, நம்ம மேடத்தை விட்ட இடத்துலேருந்து கொஞ்சம் லைட்டாக பக்காலாவில் கொஞ்சம் நமக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு, குப்பை வண்டியா ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு 5 ரியால் வந்துச்சு. 5 ரியால் 50 காசு. இதில் வேற வேக்டு வேற சேர்த்து ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. நான் சம்பாதிக்கிறது எனக்கு இங்கே பத்தலை, இதில் வேற டேக்ஸு வேறு. மரம் கரெக்டாக ஒட்டி இருக்கு பாருங்க. அந்த மரம் மிரர் லைட்டாக அடிச்சிருக்கும், அடித்தாலும் மிரர் திரும்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவனிச்சிட்டேன்னா நம்ம பார்ப்போம் எப்போ வராங்கன்னு தெரில. மணியை பார்த்தீங்கன்னா மணி 9:45 ஆகிட்டு இருக்கு. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஜாமான் வாங்கணும், ஒரு ஷார்ட் வீடியோ எடுத்துக்கலாம். சுத்தமாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெமனு ஸ்ட்ராபெரி, இது ஒரு ஃபத்தீரா அந்த பன்னு மாதிரி உள்ள அது ஆரஞ்சு க்ரீம் மாதிரி வச்சுருந்தாங்க. அது ஐஸ்கிரீம் ஒன்று, ஒரு ஜூஸு. இப்போ ஐஸ்கிரீமும் ஜூஸும் அப்புறமாட்டி சாப்பிடணும்னு காருக்குள்ளே வச்சுருக்கேன். இப்போ நம்ம போய் இங்கே காரன் பண்ணுறோன்னா சாப்பிடுவோம். எங்கிட்ட இந்த ரோடு தானே. இங்கே கரெக்டாக நான் எத்தனை தூரம் வந்திருக்கேன்னா அது ரெண்டாவது தடவை தான். இவ்வளோ நாள் இருக்கிறதுல ரெண்டாவது தடவை தான் வந்திருக்கேன். இந்த பள்ளிக்கிட்ட தாங்க நான் வந்தேன். நான் வந்து கொஞ்சம் ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறம் போனேன். கரெக்டாக அவங்களை வந்து உடையிலே கரெக்டாக ஈஷா நைட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பள்ளி நமக்கு அடையாளம், அதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே போகலாம். ஒன்னொன்று உங்கள்கிட்ட என்ன சொன்னா, அப்போ தான் அந்த ஃபேஸ்புக்லாம் ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கோச்சுக்காதீங்க, நான் லேட்டாக அப்டேட் கொடுக்குறேன்ட்டு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தோம்ல, இப்போ கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒன்றும் பெண்டிங்கில் இருக்க வந்து 150 கமெண்டு, அதில் ரெக்டிஃபை பண்ணி இப்போ ஒரு 50 கமெண்டு ரீடிங் பண்ணிட்டேன். என்னென்னா நிறைய பேர் இதில் கேட்டது என்னன்னா, விசா சொல்லுங்க, டிரைவர் விசா சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. ஓகேவா? நீங்கள் கேட்குறது தப்பு கிடையாது. நான் என்னன்னா ஒரு லிங்க் ஒன்று இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது யூடியூப், அது என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப்பு சவுதி மையன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து நான் ஹவுஸ் டிரைவர் தான். ஹவுஸ் டிரைவரை பற்றி தான் இங்கே அதிகமாக வரும். நீங்கள் கம்பெனி கேட்டாலும் நீங்கள் டைப்ரைட்டிங் பண்ணி அந்த குரூப்பில் அனுப்புங்க. அவங்க நிறைய இதுக்கு ஃபார்வர்டு பண்ணுவாங்க அந்த மெசேஜ்னா. ஏற்பட்ட ஒரு 800 சம்திங், 700 600 சம்திங் பேர் அதில் குரூப்பில் ஜாயின்ல இருக்காங்க. நம்ம ஒரு தடவை நம்ம ஓனருக்கு இந்த வண்டி பெரிய சேவல் வண்டி ஜேசிபி இருக்குல்ல, அந்த வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் கேட்டாங்க. அந்த குரூப்பில் போட்டு கரெக்டாக அதாவது 2 நாளோ ஒரு நாள் சம்திங் ஆள் எனக்கு கிடைச்சிருச்சுங்க. ஜித்தாவிலேருந்து அடிக்கிறாங்க, தமாம்லேருந்து அடிக்கிறாங்க. ஜித்தாவிலேருந்து நமக்கு ரொம்ப தூரம். இங்கே ரியாத்தில் நம்ம இருக்க இடத்துல ரொம்ப தூரம் அது. ஓகேவா? நைட் ஏறினோம்னா காலையில தான் போவோம். அப்போ அவ்வளோ தூரம் அந்த இது ஃபார்வர்ட் ஆகி நமக்கு ஆள் கிடைக்கிறது பெரிய விஷயம். வீடு எங்கேங்க பேசிக்கிட்டே எங்கே வீடு? பின்னாடி தான். ஆளு கரெக்டாக கிடைச்சிட்டாங்க. அதனால அந்த குரூப்ல நீங்க டிரைவர் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க சவுதியில இருந்தாலும் கிடைக்கிறது ரொம்ப அதிக வாய்ப்பு. நீங்க இந்தியாவில இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்க. ஆனா தயவு செஞ்சு யாரையும் ஒரு காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நிறைய விஷயமும் இருக்கு அந்த குரூப்ல. ஓகேவா? எல்லாம் நல்லவங்க தான், உங்களுக்கு டீட்டெயில் உடனே சொல்லுவாங்க. அதே மாதிரி யார் காசு கேட்டால் உடனே கொடுக்காதீங்க. ஒரு நம்பகத்தன்மை உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் கொடுங்க. அந்த நான் குரூப் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? வாட்ஸ்அப்பில் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது உங்களுக்கு சேர்த்துல யூடியூப்லேருந்து ஓப்பன் ஆகலாட்டி அந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் யாராவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு அந்த காப்பியை லிங்க் பண்ணி அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அது கிளிக் பண்ணீங்கன்னா நேராக அந்த குரூப்புக்குள்ளே உங்களை போயிடும், உள்ளே போயிடும். ஓகேவா? அதனால நம்ம வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கோ. நம்ம வேறு ஒன்றும் சாப்பிடல. அப்பயே சொல்லிட்டாங்க, இது மாதிரி நான் இங்கே போகிறேன், லேட்டாகும், நீ சாப்பாடுலாம் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. ஓகே, நம்ம எங்கேயும் அங்கேருந்து வீட்டில் இருந்தால் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றது. அதனால நம்ம இங்கே இருப்போம். இங்கே சவுதி அரேபியா பொறுத்த இந்த காவா சாய், நம்ம ஊரில் இருக்கிற சாய், சாய்னா பால் சாய் கிடையாது, வெறும் சாய் பவுடரை போட்டு அதே மாதிரி அந்த காவா சொல்லுவாங்க. நிறைய பேர் சவுதி அரேபியாவில் இருந்தாலும் தெரியும், இவங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்றது அதுதான். அதனால அதெல்லாம் கொண்டு வருவாங்க. நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொடுக்குறேன். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. நம்ம ரூம் போய் சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு இதை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வெயிட்டிங் பண்ணுவோம். காற்று வேறு ரொம்ப இருக்குது. ஓகே.